S சேட்டு பாமக ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு எங்கள் விழா கமிட்டி சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
எங்களை
பாமக ஒன்றிய செயலாளர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
சக்திவேல் புதுக்கோட்டை
கே செல்வம் மேஸ்திரி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. ஆர் சீனிவாசன் ரங்கநாதா பஸ் நடத்துனவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. திரு எஸ் சேட் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எஸ் சேட்டு ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றிய செயலாளர் பாமக அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திரு கே செல்வம் மேஸ்திரி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திரு கே செல்வம் மேஸ்திரி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அன்னார் திரு பி கணேசன் பட்டக்காரர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அப்பா லைட் லைட் பிடிக்க டீம் லைட் பிடிக்கப்பா. லைன் அப் லைன் அப் அறிமுகம் உண்டு சார். எங்களது போட்டிக்கு அனைத்து வகையிலும் உதவி செய்து இருக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கு இந்த அணிகளை அறிமுகப்படுத்துகின்றோம். அன்னை தமிழ் திருச்செங்கோடு அணியை அறிமுகம் வருகின்றார்கள் சிறப்பு விருந்தினர்கள். எல்லா வகையிலும் எங்கள் போட்டிக்கு உதவி செய்து வருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. ஃபர்ஸ்ட் கால் அன்னை தமிழ் ஜுவல்லர்ஸ். கோச் வாங்கண்ணே. இல்லை பிடிக்க பிடிங்க பாருங்க. அன்னை தமிழ் திருச்செங்கோடு பயிற்சியாளர் மதிப்புக்குரிய அண்ணா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.
அன்னை தமிழ் பயிற்சியாளர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
போட்டி போட்டி நடத்துகின்ற அண்ணா ஏழுமலை அவர்கள் சிறப்பு செய்கின்றார். First call seven nines Salem Chinnappampatti S D A T Theni. First call for you, please be ready. அடுத்த போட்டி seven nines Chinnappampatti S D A T Theni.
அப்போ அது போர்டை பார்த்துக்க காளிதாசு நாலு இருக்குது பாரு, அது ஜீரோ பண்ணு. அதுக்கு அடுத்தது மாஸ்டர் அப்போ போங்கண்ணே, அடுத்த எடுக்கிறேன். மாஸ்டர் பத்தனூர் ஃபாரஸ்ட் ரெடியாக இருக்கிறேன். அடுத்த போட்டி அடுத்து அடுத்த போட்டி டைம் கிடையாது பார்த்துங்க. நோ பிளே லீக் போட்டி முடிச்சுட்டு தான் வெளியே போவோம்.
சாப்பிட்டு போடலாமா? சாப்பிட்டு அது என்ன செய்யல?
ஒன் பாயிண்ட் பாரதியார்.
சாப்பிட்டு வாழ.
போயிட்டு வரியா?
நீ கேட்குற இல்லை, நான் போயிட்டு வரேன். ஒரு மணி தான் ஆகுது.
ஒரு முறை நான் முறையை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே காரில் உட்கார வையா, சப்ஸ்டிட் போய் காரில் உட்கார வை. லைனில் உட்கார உள்ள உட்காரக்கூடாது. காரில் வாங்க சார். கோச் நீ உட்காரு, கோச் உட்காரு. பிள்ளையார் காரில் போ, காரில் காரில் போய் உட்காரு நல்லா. அதே இந்த பக்கம் போக்க தம்பி, காரில் உட்காருப்பா. பாரதியார் பாரதியார் இரண்டு, அலை தமிழ் திருச்செங்கோடு. ஆ உட்காரு. கோச் உட்காரு, நீ போய் காரில் உட்காரு. இரண்டுக்கு ஒன்று. பாரதியார் இரண்டு, அன்னை தமிழ் திருச்செங்கோடு ஒன்று. The next match are given the score seven Lions Chinnappampatti S G A T Theni. Okay, right. நாலு டீம் வெரி குட்.
League சுற்று போட்டிகள் ஒவ்வொன்றும் அற்புதமாக இருக்கு. இன்று முழுவதும் உங்களுக்கு KABADDI விருந்து காத்து கொண்டிருக்கும் நண்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்முடைய சேனலோடு. தற்போது நடந்து கொண்டிருக்க போட்டி இந்த பக்கம் ரைட் சைடு வந்து அன்னை தமிழ் திருச்செங்கோடு, லெஃப்ட் சைடு வந்து பாரதியார் யூனிவர்சிட்டி கோவை.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பு கொண்டிருக்கும் பி ஆறுமுகம் சன்னா பழனி மளிகை சின்னப்பட்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
அதாவது இன்டர் காலேஜில் வின் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் இணைந்து விளையாடுகிறார்கள் பாரதியார் யூனிவர்சிட்டி கோவையில்.
திரு பி ஆறுமுகம் சன்னா பழனி மளிகை கடை சின்னப்பட்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
நம்ம பேசும்போது தான் மைக்கிலும் பேசுறாங்க. சரி, மைக்கில் பேசுறாங்க, நாம் வைக்கும்போது அவங்க சைலண்ட் ஆயிடுறாங்க. பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் லைக்கை போடுங்க. கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேலே பார்க்குறீங்க. லைக்கு நாலு தான் வந்திருக்கு. அது கூட யூடியூப் பாட்டே போட்டிருக்கும் போல இருக்கு. Bharathiyar Uni.Covai Inter காலேஜில் வந்து வின் பண்ண வீரர்கள் செலக்ட் பண்ண டீமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Not sure, அப்படியே தான் இருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். தொடர்ந்து நான் ஸ்டாப்பாக போட்டி நடக்கும். Bonus plus two super raid.
Annai Tamil மூன்று, பாரதியார் யூனிவர்சிட்டி ஏழு, மூன்றுக்கு ஏழு. எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பித்திருக்கும் அண்ணா ஆட்டுக்கார மணி கரட்டூர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கைலாச மூணு.
எங்களது சமையலுக்கு மீன் அன்பளிப்பு வழங்கிய ஜி ராஜா சன்னா கணபதி ஏழு மீனவர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
லீக் சுற்று முடிந்ததும் குவார்டர் ஸ்டார்ட் ஆகும் நண்பா. லீக் சுற்று போட்டிகள் முடிந்தவுடன் காலிறுதி சுற்று தொடங்கும்.
எங்களது KABADDI போட்டிக்கு சமையல் சமையலுக்கு மீன் அன்பளிப்பு வழங்கிய எம் சேகர் விசைத்தறி சின்னப்பட்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். திரு எம் சேகர் விசைத்தறி அவர்களுக்கு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
இன்னும் காலையிலே சமைச்சு வச்சிட்டாங்கல்ல.
இந்த போட்டி முடிந்தவுடன் நண்பர்களே, நாளை மாலை பெண்களுக்கான கபடி போட்டி நம்ம சேனலில், நம்ம அண்ணன் SRM யூடியூப் சேனலில் ரெண்டு சேனல்லையும் நீங்கள் அந்த போட்டியை நேரலை பார்க்கலாம். நாளை மாலை முதல் பெண்களுக்கான கபடி போட்டி, முதல் பரிசு ஐம்பதாயிரம். சேலம் ஆத்தூர் புங்கன்வாடியில் நடைபெறும் மாநில அளவிலான பெண்கள் கபடி போட்டி, முதல் பரிசு ஐம்பதாயிரம். தொடர் நேரலை நம்ம சேனலில் SRM யூடியூப் சேனல் ரெண்டுத்துலேயும் வரும். நாளை மாலை ஐந்து மணிக்கு அந்த போட்டி தொடங்குது. அதையும் காண தவறாதீர்கள். திங்கள் செவ்வாய் இரண்டு நாள் பெண்களுக்கான கபடி போட்டியும் நம்முடைய சேனலில் நேரலை இருக்கு. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. குறைஞ்சது லைக்குக்கெல்லாம் பணம் ஆகாது. யூடியூப் வந்து ஃப்ரீயாக தான் லைக் பட்டனை கொடுத்துருக்காங்க. கபடியை எவ்வளோ விரும்புகிறோம், எவ்வளோ காதலிக்கிறோம், எவ்வளோ லோ பண்ணுறோம்னு காட்டுறதுக்கு தான் அந்த லைக் பட்டன். லைக் பட்டன்னால எனக்கு எந்த விதமான வருமானம் வராது நண்பர்களே. அதனால் போட்டு விடுங்க. நீங்கள் சூப்பர் சாட் ஏதாவது பண்ணாதான் நமக்கு அது காசாக வந்து சேரும். லைக்குக்கெல்லாம் காசு வராது. அருமை. Back to the match. Bharathiyar university ஒன்பது, அன்னை தமிழ் திருச்செங்கோடு மூன்று. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் கபடி குரூப் இல்லைன்னாம ஒரு ஆயிரம் குரூப் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு கபடி குரூப்ல இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
Do or die.
அவனை சாப்பிட வர்றதுக்கு பதிலாக நான் போயிருந்துருக்கணுமோ? நான் போயிருந்துருக்கணுமோ உனக்கு பதிலாக சாப்பிட? அவனை கேமரால உட்கார வச்சு நான் போயிருந்துருக்கணும் சாப்பிட. ஆ வேணாம், இருக்கட்டும்.
டேய் வாடா டேய், சாப்பிட்டு வந்துடுறேன்.
எங்களை அழைப்பினை ஏற்று திரு டாக்டர் எம் கோகுலகிருஷ்ணன் எம்பிபிஎஸ் அரசு மருத்துவர் ஆலங்கயம் அவர்களை விழாக்குழு சார்பாக விழாப்படைக்கு வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
டேய் சந்தோஷ சந்தோஷ,
எங்கள் அழைப்பினை ஏற்று doctor M Gokulakannan son of Marimuthu A T C அரசு மருத்துவர் ஆலங்கயம் அவர்களை எங்கள் விழாக்குழு சார்பாக விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அடுத்த மேட்ச் யாருக்குண்ணா? அண்ணா அடுத்த மேட்ச் யாரு? ஆ, அடுத்த மேட்ச் நல்ல மேட்ச். நான் சீக்கிரம் சா- சாப்பிட்டு வந்துடுறேன். ஏய் மேலே வாடா, இன்னும் ரெடி ஆகல.
சும்மாவே ஆடுறது பெருசாக இருக்கும்.
இதற்கு அடுத்த லீக் சுற்று போட்டி நீங்கள் காணக்கூடிய போட்டி செவன் லைன்ஸ் சேலம் சின்னப்பம்பட்டி, அதை எதிர்த்து எஸ்டிஏடி தேனி SPORTS. இந்த போட்டி கிட்டத்தட்ட ஒரு ஒன் சைடு போட்டி. நல்லா விளையாடி கொண்டிருக்கிறார்கள் பாரதியார் யூனிவர்சிட்டி கோவையை சேர்ந்த வீரர்கள். தொடர்ந்து தன் பக்கம் இந்த மேட்சை வச்சுன்னு இருக்காங்க. மேலும் புள்ளியை குவித்து கொண்டே இருக்கிறார்கள். புள்ளிகளை எடுப்பதற்கு அன்னை தமிழ் திணறாங்க. ஒரு நல்ல டீமு, காலேஜ் கல்லூரி வீரர்கள், இளம் வீரர்கள், ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல இள ரத்தம். செலக்ட் பண்ணியிருக்கிறத பார்த்தா இவங்க சவுத் ஜோன் மேட்சுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். கர்நாடகாவில் நாலாம் தேதி தொடங்குது south zone inter university match. இல்லை,
மங்களூரில் மேட்ச்ண்ணா, மங்களூரில்
மங்களூர்ல. ஆமாம், கர்நாடகா மங்களூர். கர்நாடகா தான் சொன்னேன், கர்நாடகா மங்களூருக்குள்ளே தான் வரும் நாலாம் தேதி.
மங்களூர். ஆமாம், கர்நாடகா தான் வருமா?
இவங்க பாரதியார் யூனிவர்சிட்டி சார்பாக இந்த வீரர்கள் பங்கேற்க போகிறாங்க. இருபத்தி அஞ்சு எட்டு இந்த போட்டி ஆரம்பத்துலேருந்தே மேட்சோட ஃபுல் கண்ட்ரோல் வந்து பாரதியார் யூனிவர்சிட்டி எடுத்துட்டாங்க. இந்த புள்ளிகளை எட்டி பிடிப்பது வந்து முடியாதுன்னால சொல்ல முடியாது. ஏன்னா கபடியில் எது வேணா சாத்தியம். மூணு ரைடு சக்ஸஸ் ஆனால் இந்த புள்ளியை தொட்டுடலாம். பார்ப்போம்.
இந்த போட்டியானது சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த சின்னப்பம்பட்டியில் நடந்துன்னு இருக்கு. செவன் லைன் சேலம் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு அளவில் புகழ்பெற்ற இளமணி அவர்கள் ஊரில் தான் அந்த போட்டி நடந்து கொண்டிருக்கு. நாளை மாலை பொங்கன்வாடி ஆத்தூர் அருகில், அதே சேலம் மாவட்டம் தான், ஆத்தூர் பக்கம் பொங்கன்வாடியில் பெண்களுக்கான கபடி போட்டி, மாநில அளவிலான கபடி போட்டி நாளை மாலை முதல் நேரலை. இது கண்டிப்பாக கமெண்ட்ரி கிடையாது நண்பர்களே, இன்ஃபர்மேஷன். கமெண்ட்ரினா ப்ரோ கபடியில் சொல்கிறது தான் கமெண்ட்ரி. நாம் சொல்கிறது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். டைப் பண்ண முடியாது இவ்வளோ விஷயத்தையும், அதனால் மைக்கில் வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ண முடியும். இதுக்கு வர்ணனைனால சொல்ல முடியாது. தகவலை பரிமாறிக்கொள்வது பார்க்கின்ற நேயர்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது, மேட்சில் என்ன நடந்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து இதை கன்வே பண்ண முடியும். இதே இவ்வளோ லென்த்தாக டைப் பண்ணணும்னா நிறையா டைம் எடுக்கும். Do or die raid. Bharathiyar University Kovai அணிக்கு do or die raid. Jersey number nine போயிருக்காரு. அஞ்சு டிஃபெண்டர் களத்தில், போனஸ் கிடைக்காது. வேணுன்ற புள்ளியை எடுத்து வச்சுட்டாங்க ஆரம்பத்திலிருந்தே Bharathiyar Uni.Covai. இதற்கு அடுத்த போட்டி எஸ்டிஏடி அரசு பள்ளி மாணவர்கள் தேனி, அதை எதிர்த்து செவன் லைன்ஸ் சின்னப்பம்பட்டி உள்ளூர் காளைகளுடன் மோதப்போகிறார்கள் எஸ்டிஏடி மாணவர்கள். இரண்டுமே இளைஞர்கள், இளம் வீரர்கள். அடுத்த போட்டி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
ஆட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடம். The second call, the next league match, match between seven nine Salem versus S D A T Theni. Both the team please be ready. The second call for seven nine Salem, S D A T Theni. Please be ready. Second call for.
Last two minutes. Seven eight Chinnappampatti. கடைசி ஒரு நிமிடம். Seven nine Chinnappampatti. S D எடுத்து இந்த last and final.
என்ன போராடுவாங்க. போராடுவாங்க சேலம்னா ஆள் செவன் நைன் ஆள் செவன் நைன் சேலம் பெரிய டீம். அப்படின்னா எஸ்டிடி தானே போயிட்டு எஸ்டி நெக்ஸ்ட் ஏய் வாடா டேய். எப்படின்னா அடுத்த மேட்ச் ரெக்கார்டு தானாமா? ஆ சும்மா பார்த்துட்டு மட்டும் உட்காரு.
உள்ள சார். செவன் லைன்ஸ் உள்ள வாங்க.